வேலைக்காரி. கருத்தானுக்கு வீடு, காடு, தோட்டம் என ஐந்து தலைமுறைக்கு முன்னவர்கள் சேர்த்து வைத்த சொத்துக்கள் ஏராளம் இருந்தன. அவரது பெற்றோருக்கு திருமணமாகி பல வருடங்கள் குழந்தை இல்லாத நிலையில் கருப்பராயன் பிறந்ததால் கருத்தான் என பெயர் வைத்தனர். கருத்தான் நல்ல சிவப்பு நிறத்தில் செல்வ செழிப்போடு வளர்ந்தாலும் படிப்பு மட்டும் ஏறாததால் சிறு வயதிலேயே சம வசதியுள்ள குடும்ப பெண்ணை திருமணம் செய்து வைத்துவிட்டனர் அவனது பெற்றோர். மனைவியின் குடும்ப சொத்துக்கள் முழுவதும் தனக்கே சேர வேண்டும் என்ற பேராசையில் மனைவியின் தங்கையையும் தானே மணந்து கொண்டார். அனைத்து வேலைகளுக்கும் ஆட்கள் போட்ட நிலையில் வீட்டு வேலைக்கும் தனக்கும் கை கால்களை பிடித்துவிடும் இளம் வயதுள்ள மனதுக்கு பிடித்தமான சில பெண் வேலைக்காரர்களை அழைத்து வேலை வாங்கிக் கொள்வார். அறுபது வயதை தாண்டி இரண்டு மனைவியருக்கும் பிறந்த நான்கு குழந்தைகளுக்கும் திருமணமாகிவிட்ட நிலையிலும் இருபத்தைந்து வயது வாலிபரைப் போலவே உடலை பேணி காத்து வந்தவருக்கு சில சமயம் சபல புத்தி மனதை ஆட்டி படைத்து சங்கடத்தை உண்டு பண்ணும். இவ்வாறிருக்க ஒரு நாள் மனைவிகள் இருவரும் தங்களது தந்தையின் உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் பிறந்த வீட்டிற்கு சென்றிருந்த நிலையில் அன்று காலை பிரம்பு சேரில் அமர்ந்து தினசரி படித்துக் கொண்டிருந்தவருக்கு வீட்டு வேலைக்கு வந்த பெண் வீட்டை கூட்டிக் கொண்டு தனது அருகில் உள்ள குப்பைகளை பெருக்க வந்தபோது தன் நிலை மறந்து சபலத்தால் அப்பெண்ணின் கைகை இறுக்கமாக பற்றிட இதை சற்றும் எதிர்பாராத அப்பெண் பதட்டப்படாமல் அவர் கைகளிலிருந்து விடுபடவும் முயலாமல், ஏனுங்க முதலாளி என்ற புருஷன் உங்க பொண்டாட்டிக்கு இப்படி கையை பிடிச்சா அதுக்கு நீங்க சம்மதிப்பீங்களா என முகத்தில் அறைந்தாற்போல் கேட்ட அந்த ஒரே வார்த்தை காதில் நெருப்பாய் நுழைந்த அடுத்த நொடி பாம்பு புற்றில் கை வைத்தவன் பாம்பு கடிப்பட்டதும் இழுக்கும் வேகத்தில் திடீரென தான் ஆசையாய் பற்றியிருந்த அவளது கையை விட்டு சற்று தூரம் விலகி நின்றார். பணத்துக்கு நான் ஆசைப்படுறவளா இருந்திருந்தா என் அழகுக்கும் வயசுக்கும் இந்த மாதிரி நாலு பங்களா வாங்கியிருப்பேன். கூட்டுறதுக்கும் சமைக்கிறதுக்கும் நானே வேலையாள் போட்டிருப்பேன். நூறு இருநூறுக்கு கூலிக்கு வேலை வந்து இப்படி குப்பை கூட்டியிருக்க மாட்டேன். ஆடு மாடு மாதிரி ஆசைப்பட்டதை நாமளும் செஞ்சோன்னா அதுங்களுக்கும் மனுஷங்களுக்கும் வித்தியாசம் இல்லாத போயிடுங்க முதலாளி. பக்கத்து தோட்டத்துல விளைஞ்சு நிக்கிற வெள்ளாமையை மேய ஆசைப்படுற மாட்டுக்கு மூக்கணாங்கயிறு போட்டு கட்டி வச்சு நாம போடுற தீவனத்தை மட்டும் திங்க வைக்கிற மாதிரி பார்த்தது மேலெல்லாம் ஆசைப்படுற நம்ம மனசையும் அறிவுங்கிற மூக்கணாங்கயித்தால கட்டி வச்சு கட்டுப்படுத்தணுங்க. இந்த வயசுல நீங்களே இப்படி பண்ணுனா உங்க புள்ள பையனும் இதே தாங்க பண்ணுவாங்க என கூறிவிட்டு எதுவும் நடக்காதது போல் மீண்டும் வீட்டை கூட்டினாள். படிச்சு பட்டம் பல வாங்கியவர்களை விட படிக்காமலேயே பண்புகளை வளர்த்து வைத்து பசியில் வாடினாலும் பண்பாடு மாறாமல் வாழ வேண்டும் என மன உறுதியுடன் எண்ணி உழைத்து வாழ்பவனை தான் தவறாக எண்ணி நடந்து கொண்டதை நினைத்து வருந்தியதோடு இனி தன் வாழ்நாளில் யாரிடமும் இவ்வாறு நடக்க மாட்டேன் என தனக்குத்தானே உறுதி எடுத்துக்கொண்ட கருத்தான் சற்று முன் கலையாக தெரிந்த அவளை ஆசையில் இணங்கும் பெண்ணாக எண்ணி கைகளை பிடித்தவர் தற்போது சிலையாக தெரிந்த அவளை பூசை அறையில் வணங்கும் தெய்வமாக எண்ணி கைகளை கூப்பி வணங்கினார்.